அடங்க மறு அத்து மீறு, இது ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய ஸ்லோகன் என்று சொல்வார்களவா, அதுபோல் இருந்தது. அது எந்த கட்சின்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அடங்க மறு அத்து மீறு. இப்போது சூரிய கட்சி அப்படின்னா நேயர்கள் புரிஞ்சுக்குவீங்க. சூரிய கட்சினா என்ன, சூர்யா அப்படிங்கிறதுல ஒரு அப்பஸ்ட்ரோபி போட்டுக்குங்க. இப்போ அடுத்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு அந்த கட்சி தயார், எல்லா கட்சியுமே தயாராகும் போது சூரிய கட்சியும் தயாராகிட்டு இருக்கு. ஆனால் இந்த பஞ்சாயத்து போர்டு தலைவர்களை ஆரம்பித்து மாநகராட்சி உறுப்பினர்கள் வரைக்கும் அல்லது மேயர்கள் வரைக்கும் எல்லாருமே தங்களுக்குன்னு உள்ள குறைகளை பூரா கொட்டி தீர்த்து தலைமைக்கு அடங்க மறுக்கிறாங்க அந்த குறிப்பிட்ட சூரிய கட்சியில். அப்போது தலைமைக்கு அடங்க மறுக்கிறாங்கன்னா ஏன் அப்படி மறுக்கணும் அப்படின்னு ஒரு இது வருதுல்ல. இவ்வளோ நாள் அடங்கி ஒடுங்கியிருந்தவங்க இப்போ அவங்களுக்கு பல்வேறு வாய்ப்புகள் வருது. புதுசாக கட்சி ஆரம்பித்தவங்க, ஏற்கனவே இருக்கிற எதிர்கட்சிகள், இதர கட்சிகள்லாம் ஐயா நீங்கள் அங்கே ஒன்றும் போராட வேணாம், அங்கே சீட்டு தரலைன்னா நான் தரேன்றாங்க. அப்படி இடம் மாறும் மனம் மாறும் கட்சி ஆட்களை, மாவட்ட செயலாளர்களை உடனே நீக்கிறதுக்கு இளைய தலைமுறை, சூரிய கட்சியினுடைய அடுத்த தலைமுறை தயாராக இருக்குது, அதிரடி ஆட்டம் காட்டணும் அப்படின்னு. இப்போ தலைமையுடைய எண்ணம் பலிக்குமா அல்லது இவர்களுடைய அடம்பிடிச்சு அதை வாங்கக்கூடிய அந்த தன்மை பலிக்குமா? எது அடம்பிடிக்கிற மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட ஒன்றிய உறுப்பினர்கள், மாநகராட்சி உறுப்பினர்களுடைய பிடிவாதம் ஜெயிக்குமா? இதுதான் இப்போ சூரிய கட்சியில் இருக்க தலையாய தலைவெடிக்கிற பிரச்சனை. தலைவர் வேற வியூகம் போட்டுட்ருக்காரு, வியூகத்தில் பூரா ஓட்ட போடுறதா இவங்களுடைய வேலையாக இருக்குது. அப்போ தலைமைக்கு கட்டுப்பட மறுக்கிறவங்களை உடனே கட்சியை விட்டு நீக்கிடணுங்கிறது இளைய தலைமுறைக்கு தயாராக இருக்கிற அவருடைய எண்ணமாக இருக்குது. யார் நீக்கப்படுவார், யார் இணைக்கப்படுவார், நீக்கப்படுபவர்கள் எங்கு போய் சேருவார்கள்? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.